கோவையில் தனியார் அரங்கில் நடைபெற்ற மாமன்ற கூட்டத்தில் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. யார் முதலில் பேசுவது என கவுன்சிலர்கள் இடையே வாக்குவாதம் எழுந்துள்ளது. இதுகுறித்து கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஞானசேகரன் இணைப்பில் உள்ளார். வணக்கம் ஞானசேகரன், தற்பொழுது கோவை மாமன்ற கூட்டத்தில் கூச்சல் நிலவியதாக தகவல் வெளியானது. இதுகுறித்து விவரங்களை பகிரலாம்.
வணக்கம். கோவை டவுன்ஹால் பகுதியில் உள்ள விக்டோரியா ஹாலில் மாமன்ற சாதாரண கூட்டம் மேயர் ரங்கநாயகி தலைமையில் நடைபெற்றது. இதில் அதிமுகவை சேர்ந்த கவுன்சிலர் பிரபாகரன் பேசும்போது, மேயர் நான் பேசுகிறேன், அதன் பிறகு நீங்கள் பேசுங்கள் என கூறியதால் கூச்சல் குழப்பமும் ஏற்பட்டது. மேலும் அதிமுக கவுன்சிலர் பிரபாகரன் பேசும்போது, கோவை மாநகராட்சியின் கட்டுமானம் மற்றும் கட்டிடக் கழிவுகள் மேலாண்மை செய்வதற்காக மண்டல வாரியாக இடங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் கிழக்கு மண்டலத்தில் உள்ள சிங்காநல்லூர் வீட்டு வசதி வாரியத்தின் கீழ் கட்டிடக் கழிவுகளை கொட்டுவதற்கான மாநகராட்சியில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஆனால் தேர்வு செய்யப்பட்ட இடத்தில் 960 பேர் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் மூலம் நிலத்தை கிரயம் பெற்றுள்ளனர். இவ்வாறு தனியாரிடம் கிரயம் பெற்ற இடங்களுக்கு கட்டிடக் கழிவுகளை கொட்ட அனுமதிப்பது முறையானது அல்ல என்றும், பொதுமக்களின் வாழ்வாதாரத்திற்கும் சுகாதாரத்திற்கும் இடையூறு விளைவிக்கும் என்றும் இது குறித்து அதிமுக கவுன்சிலர் மேலும் கூறும் பொழுது, கோவை மாநகராட்சி அனைத்திற்கும் டெக்ஸ்ட் போட்டுப்பட்டு உள்ளது. பிறகு பிறக்கும் போகும் குழந்தைக்கு கழிவுகள் இந்த மாநகராட்சி டெக்ஸ்ட் போடும் என தெரிவித்ததால் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டு தற்பொழுது வாக்குவாதம் நிலவி வருகிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஞானசேகரன்.
அதே மாதிரி அந்த பூங்காவை அமைச்சு கொடுத்திருக்கிறாரு. இருக்கக்கூடிய அந்த கலைஞர் செம்மொழி பூங்காவிற்கு கலைஞருக்கென்று ஒரு இடம் ஒதுக்கி கலைஞருடைய சிலையை ஒரு
இந்தியா மாணவிகள் 6 பேர் வெற்றி பெற்று செல்வதற்கு
செம்மொழி பூங்கா நேற்றைக்கு போய் நாங்க பார்த்தோங்க. அனைத்து விதமான வரணும்னு நினைச்சிருப்பாரோ அதே மாதிரி அந்த பூங்காவை அமைச்சு
இத்தனை பேர் இருக்கீங்க, நான் பேசட்டுமே இல்லை, அவர் பேச விட மாட்டீங்களா? நீங்க சொல்லலாம். இல்ல, நான் பேசட்டுமே இல்லை, அவர் பேச சொல்லுங்க.
செம்மொழி பூங்கா நேற்றைக்கு போய் நாங்க பார்த்தோங்க. அனைத்து விதமான வரணும்னு நினைச்சிருப்பாரோ அதே மாதிரி அந்த பூங்காவை அமைச்சு கொடுத்திருக்கிறாரு. இருக்கக்கூடிய அந்த கலைஞர் செம்மொழி பூங்காவிற்கு.